இது விதை தான் வாங்கி போடணும், இல்லை செடியை தான் முழுசாக எடுத்துகிட்டு வந்து நடணும் அப்படின்லாம் இல்லை. வேரோடு செடியை முழுசாக எடுத்துகிட்டு வந்து நடணும் அப்படின்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு கிளை இருக்கு இல்லைங்களா, இது இருக்கு இல்லைங்களா, இந்த கிளை, இந்த கிளை பாகம் இருக்கு இல்லையா, எனக்கு எட்டலை, என் வீட்டு தோட்டமே எனக்கு எட்டலை. எனக்கு கிட்ட போயிடுறேன். ஏய், உனக்கு வேறு வேலை இல்லையா, இங்கேயே வந்து உட்காந்துருக்க? தங்கம் தங்கம், என் பொண்ணு, என் தங்க பொண்ணு. இது பாருங்கப்பா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எல்லோ கலர் பூ, அழகாக இருக்கா எல்லோ கலர் பூ? இங்கே பாருங்க, இந்த நித்திய கல்யாணியில் இந்த மாதிரி ஒரு க வா எவ்வளோ இந்த மாதிரி ஒரு கலை, இந்த மாதிரி ஒரு கார்னரில் ஒரு கலையை ஃபுல்லாக பிடுங்கி, பிடுங்கில்ல ஃபுல்லாக உடச்சி நீங்கள் அதை வந்து மண்ணில் நல்ல வளமான மண்ணில் வச்சிங்கன்னாவே உங்களுக்கு இந்த நித்திய கல்யாணி செடி வந்து துளிர் விட்டு நல்லா வரும். களை வச்சாலே வரும்.